ரத சப்தமியை பொறுத்தவரையிலும் தனியான ஒரு ஸ்நானமோ தனியான ஒரு பூஜைகளோ கிடையாது.
ம்.
But it is very auspicious.
ம்.
அன்னைக்கு நம்ம காயத்ரி ஜபங்கள் பண்றது, சூரிய தேவனை வழிபடுறது அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
கிருஷ்ணபக்ஷ அஷ்டமிக்கும் சுக்லபக்ஷ அஷ்டமிக்கும் வித்தியாசம் இருக்கு. பொங்கல் வைப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, அதை சூரிய பகவானுக்கு நிவேதனம் பண்றது தான் முக்கியம். சாஸ்திரமே சொல்றது ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத்து. உனக்கு ஆரோக்கியம் வேணுமா, சூரிய தேவனை வழிபடணும்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Star Export House Kayal Agro Foods.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஏபிஎன் சுவாமிகள் கூட பல விஷயங்களை கேட்டு நமக்கு தெரியாத எத்தனை விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் இந்த எபிசோட்லயும் ஒரு முக்கியமான விஷயம் குறித்து நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். பொதுவாகவே இந்த தை மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே ratha sapthami எல்லாருமே கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒண்ணு. அதுல நிறைய உற்சவங்கள்லாம் கூட நடக்கும். ஏபிஎன் சுவாமிகள் கிட்ட வைஷ்ணவ பூர்வமா இந்த ratha sapthami அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் என்ன, இதுல நாம என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுவாமி நமஸ்காரம்.
ஜெயகருட சுபர்ணா நமஸ்காரம்.
சுவாமி, நம்ம வீடியோலாம் போடு போடுன்னு போடுறது எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா ரிசீவ் பண்றாங்க. நேர்ல பாக்குறவங்க அவ்வளவு பேர் அவ்வளவு மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ அது எல்லா கிரெடிட்ஸும் உங்களுக்கு தான் போகணும். ஏன்னா அவ்வளோ எளிமையா நீங்க வந்து மக்களுக்கு சொல்றீங்க, அதுதான் அதனுடைய வெற்றிக்கு காரணம். சுவாமி, இந்த மாதம் வரக்கூடிய Ratha Saptami, I think twenty fifth Sunday வர்றதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த ரத சப்தமியினுடைய முக்கியத்துவம் என்ன?
ம் நான் முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கும் போகிற இடத்துலலாம் இந்த ரெசிபி தொல்லை இப்போ அதிகமாக போயிடுது.
ஆ.
நிறைய பேர் சுவாமி நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணினோம், ஆனால் அக்ஷீரான சரியா வரலன்றா. சில பேர் உங்களை மாதிரி பால் கேசரி பண்ணிட்டோம் அப்படின்றா.
ஆ.
சில பேர் சுவாமி கொஞ்சம் சமம் பார்க்காம எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுங்கன்றா.
அது சரி, அது சரி. ஆ.
அதாவது மக்களுடைய உற்சாகம் தான் நமக்கு ஒரு பெரிய பூஸ்ட்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும்.
ஆ.
இப்போ இந்த ரத சப்தமியை பற்றி நம்ம கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போது இந்த தட்சிணாயனம் உத்தராயணம்ன்றதாக ரெண்டு விதமாக நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ம்.
ஆடி மாதம் வந்ததுன்னா அது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம், தை மாதம் வந்ததுன்னா அது உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றதாக சொல்லி சொல்கிறோம். அதில் வந்து ஹேமந்த ருத்து, ஆறு ருத்துக்கள் இருக்கு இல்லையா?
ம். ம்.
அந்த ஹேமந்த ருத்துல இது ரெண்டாவது மாதம். அதாவது மார்கழி மாதமும் தை மாதமும் ஹேமந்த ருத்துல வரும்.
ம்.
அதுதான் ஹேமந்த ருத்துன்னு பேர் அதுக்கு. அதில் இந்த தை மாதம் தான் மகர சங்கிரமணம்னு சொல்கிறோம் நம்ம.
ஓகே.
அதில் முதல் திருநன்னாள் தான் தை திருநன்னாள்.
ம்.
விசேஷமாக பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபடுறது.
ம்.
இங்கே பாருங்க, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இதை நீங்கள் பாலிடிக்ஸாக பார்க்காதீங்க, நம்முடைய ஒரு ஹிந்து தர்மமாக நீங்கள் பாருங்க.
ம்.
அதாவது இப்போ எப்போ பார்த்தாலும் எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுன்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம். ம்.
கரெக்டு. இப்போ பொங்கல் வச்சு நாம் சாப்பிட்றது கான்செப்ட் இல்லை.
பொங்கல் வைப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, அதை சூரிய பகவானுக்கு நிவேதனம் பண்றது தான் முக்கியம்.
கரெக்ட்.
ஸோ சூரிய பகவானை வழிபடக்கூடியவர்கள் பொங்கல் வைத்தா தான் சரியா இருக்கும். இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும்.
புரியுது புரியுது புரியுது.
சூரிய பகவானை வழிபடக்கூடியவர்கள், சூரிய பகவானை உபாசிப்பவர்கள், தங்களுக்கு விவசாயம் மற்றும் உள்ளதான எல்லா விதமான ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேது.
ம் ம்
ஓ, இப்போ இப்பெல்லாம் டாக்டர் என்ன பண்றா, உங்களுக்கு விட்டமின் டெஃபிஷியன்சி வந்துருச்சுன்னா டெய்லி ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சூரிய வெளிச்சத்துல நிக்கணும்னு சொல்றா.
ம். ஆமா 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 ஆமா.
நீங்க பாக்குறீங்க இல்லையா? அந்த டெஃபிஷியன்சி ஏன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஏசியில போய் உட்காந்துக்கிறோம்.
ம்
அதனால உடம்புல வந்து நமக்கு அந்த சூரிய ரேஸ் பட்டாதான் ஆரோக்கியம். அதனால வேற சாஸ்திரமே சொல்றது ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேது. உனக்கு ஆரோக்கியம் வேணுமா, சூரிய தேவனை வழிபடணும். மயூரன் ஒரு கவி, மயூரன் ஒரு கவி, அவர் கண் பார்வை போயிடுத்து அவருக்கு.
ம் ம்
அவர் சூரிய சதகம்னு சூரியன் விஷயமாக நூறு ஸ்லோகங்கள் எழுதி சூரிய தேவனை உபாசனம் பண்ணார். உபாசனம் பண்ணினதால அவருக்கு கண் பார்வை வந்தது.
ம்.
காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ற நாம எல்லாம் எதை வழிபடுறோம்? சூரிய தேவன் தான் வழிபடுறோம்.
ஆமா.
பஷ்யேம சரதசரம்ன்றதாக சொல்லி இப்படி சூரியனை பார்த்து சூரியனை வழிபடுறோம்.
ம்
கார்த்தால மத்தியானம் சாயங்காலம்ன்றதாக சொல்லி. அப்ப சூரியனை வழிபடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதான ஒரு ஃபெஸ்டிவல் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல். அப்ப பொங்கலை சூரிய பகவானுக்கு படைக்கிறோம்.
ஆமா.
ஆனால் இது உத்தராயண புண்ணிய காலம் எப்ப ஆரம்பிக்கிறது எக்ஸாக்ட் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இந்த சப்தமின்னு சொல்றோம், ஏழாவது நாள் ரத்த சப்தமின்னு சொல்றோம். அது வரையிலும் நீங்களே பார்த்தா தெரியும். இப்ப எனக்கு இங்க இந்த என்னுடைய ரூம்ல எப்பவுமே தெரியும், தட்சிணாயனம் வந்துன்னா சூரியனுடைய கத்தி இப்படி வரும்.
ம் ம்
கரெக்டா ஒவ்வொரு நாளைக்கு பொசிஷன், சூரியனுடைய பொசிஷன் மாறும்.
ம் ம்.
எனக்கு இங்க மாடியில இருந்தே தெரியும்.
புரியுது.
அதே மாதிரி உத்தராயணம்னா சூரியன் towards travelling towards the what you call, நான் வந்து சவுத் நார்த்.
ம் ம்
உத்தராயணம்னா நார்த்துக்கு சூரியன் மூவ் ஆவார், தட்சிணாயனம்னா சவுத் நோக்கி அவர் வந்து டிராவல் பண்ணுவார்.
ம் ம்
அதுல சூரியனுடைய தேர் திரும்புறது
ம்.
ஆடி மாசத்துல இருந்து டுவர்ட்ஸ் சவுத் டிராவல் பண்ணின சூரியனுடைய தேர் சப்தமி அன்னைக்கு திரும்புறது.
புரியுது. ம். சவுத்து. ம். ஓகே, புரியுது.
நியூட்டன் போடுறார்.
ம்
போட்டு அங்கிருந்து உத்தராயணத்தை முன்னிட்டு வடக்கு நோக்கி சூரிய கதி வரப்போறது.
ம் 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 ம்
அதனால்தான் பீஷ்மர் கேட்கிறார், மகாபாரதத்துல பீஷ்மர் எதுக்காக காத்திருந்தார்?
ம். உத்தராயணம் வரணும் தான்.
உத்தராயணம் வரணும்னு. உத்தராயணம் வந்தோடனே போயிட்டார் அவர்.
இல்லையே, இருந்தாரே.
மாசி மாசம் தான் போறார் அவர்.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. எத்தனாவது நாள் வந்து எத்தனை நாள் மகாபாரத யுத்தம், எட்டு நாள், அதுக்கப்புறம் மகாபாரத யுத்தம், அதுக்கப்புறம் கௌரவர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகள் ஈமக்கிரியைகள்லாம் நடக்கிறது, அப்புறம் தர்மராஜாவுடைய பட்டாபிஷேகம், அதுக்கப்புறம் தர்மராஜா ராஜ்யாபிஷேகம் பண்ணி எத்தனாவது நாள் பீஷ்மரை போய் பார்க்கிறார், அதுக்கப்புறம் பீஷ்மர் இடத்துல தர்மோபதேசம் எத்தனை நாள் கேட்கிறார், அதுக்கப்புறம் மாசி மாசம் மிருகசீரிஷம் வருஷம் பீஷ்மர் எப்படி நிர்யாணம் போறாருன்னு கணக்கு இருக்கு.
ம் ம் ம். ஓ, அவ்வளோ நாள் இருக்கிறாரா அவரு?
சரி, சரி. ஆ. நாங்க நாங்க ஏதோ அந்த மகாபாரத போர் காலகட்டத்துக்குள்ளேயே ஒரு நாள் வந்து அவர் இதாயிட்டாரோ அப்படின்னு.
ரைட், ஓகே. அது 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 கூகுள் மகாபாரதம்
ஆ. <laughs> ஆ.
இல்லையா? ஆகையால இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல சப்தமி அன்னைக்கு, சுக்லபக்ஷ சப்தமி அன்னைக்கு, இந்த தடவை நமக்கு ஆரம்பத்திலேயே அமாவாசை வந்துருத்து.
ம். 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 ஆமா.
ஏன்னா சங்கராந்திய துவாதசி அன்னைக்கு வந்தது. நம்ம நேயர்கள் நிறைய பேர் அந்த சங்கராந்தியை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிருக்கா.
ஆமா. ஆமா.
துவாதசியை மே மார்க் பண்ணிட்டு அதை பண்ணியிருக்கா.
Correct, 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 correct.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு.
ஆமா.
ஸோ உடனே ரெண்டாவது நாள் மறுநாளே என்ன ஆயிடுத்து, நமக்கு அமாவாசை வந்துருத்து.
ம்.
ரெண்டாவது நாள் அமாவாசை வந்துருத்து.
ம்.
ஸோ இதுலேருந்து ஏழாவது நாள் இப்போ இருபத்தஞ்சாம் தேதி இங்கிலீஷ் தேதி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு ரத சப்தமி என்பதாக இந்த நாள் சூரியனுடைய தேர் திரும்பக்கூடிய நாள்.
ம், ம். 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 ம்.
இன்றைய தினம் விசேஷமான முகூர்த்தம்.
ஓகே.
அதுதான் ஒரிஜினலாக உத்தராயண புண்ணிய காலம்னு கொண்டாட வேண்டிய காலம் அது.
சரி, சரி.
அதனால்தான் திருக்கோவில்களில் உற்சவங்கள் ரொம்ப விசேஷமாக நடைபெறும்.
ம்.
ரத சப்தமி அன்னைக்கு தான் உற்சவங்கள் விசேஷமாக நடைபெறுகிறது.
ம்.
குறிப்பாக திருமலையில அன்னைக்கு காரத்தாலேருந்து சாயங்காலம் வரலும் ஏகதின பிரம்மோற்சவம் நடக்கும்.
ம். ஆமா. கேள்விப்பட்டிருக்கோம். ம், ம்.
துவஜாரோகணம் இல்லை, பட் காரத்தாலேருந்து சாயங்காலம் வரலும் பெருமாள் வந்து கண்டினியூஸாக ஒவ்வொரு வாகனத்தில் ஒரு புறப்பாடு கண்டுள்ளுவார்.
ம். பண்ணிட்டு வருவார்.
மற்ற க்ஷேத்திரங்கள்ல மற்ற ஊர்கள்ல எப்படி அப்படின்னு கேட்டால் கார்த்தால சூரிய பிரப வாகனம், சாயங்காலம் சந்திர பிரப வாகனம், இப்படி ஒரு உற்சவமானது நடைபெறுகிறது.
ம். ம்.
இதுதான் ரத சப்தமியினுடைய முக்கியமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ்.
Okay, okay, okay. சரி. இப்போ திருப்பதியில பிரம்மோற்சவம் நடக்கிறது. மத்த முக்கியமான வைபவங்கள் என்னென்ன கோவில்கள்ல என்னென்ன நடக்கும்?
இல்லை, எல்லா கோவில்கள்லையுமே இந்த புறப்பாடு தான் முக்கியமாக வச்சுட்டு இருக்கா.
ஓ!
ரத சப்தமியை பொறுத்தவரையிலும் தனியான ஒரு ஸ்நானமோ தனியான ஒரு பூஜைகளோ கிடையாது.
ம்.
But it is very auspicious.
ம். ம்.
அன்னைக்கு நம்ம காயத்ரி ஜபங்கள் பண்ணுறது, சூரிய தேவனை வழிபடுறது அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம். ம்.
முக்கியமாக இந்த ஆரோக்கியம் இல்லாதவர்கள் அன்றைய தினத்துல சூரிய தேவனுக்கு ஒரு வழிபாடு செய்யலாம்.
ம். ம். ஓகே. புரியுது.
அது ரொம்ப சூரியன் ரொம்ப சந்தோஷப்படுறவர்.
ம். ம்.
இப்படி போனவர் திரும்பி நம்மளை பார்க்கறதுக்கு இப்படி யூட்டன் போடுறவர்.
வராரு. ம், ம்.
அதனால அன்றைய தினத்துல வழிபாடு வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
திருக்கோவில்களை பொறுத்தவரையிலும் இந்த ரத சப்தமிக்கு இதுதான் ப்ரையாரிட்டி. திருமலையில மட்டும்தான், ப திருமலையை பேஸ் பண்ணி இப்போ நிறைய கோவில்கள் உற்சவங்கள் அந்த மாதிரி காலத்துல சாயங்காலம் வரலும் பண்ணிட்டா.
ம். ஓகே.
பிரதானமான திவ்யதேசங்கள் திவ்ய கஷேத்திரங்கள்லாம் நாம் எடுத்துட்டோம்னா கார்த்தால சூரிய பிரபா புறப்பாடு, சுவாமி சூரிய பிரபா வாகனத்துல வீதி உலா வருவார்.
ம்.
சாயங்காலம் சந்திரபிரபா வாகனத்துல வீதி உலா வருவார்.
ம்.
அதுதான் நமக்கு மெயினாக வச்சுட்டு இருக்கிறதால உற்சவமா நம்ம பார்க்கிறோம்.
Okay, okay, okay.
ம்,
இப்போ அ அதுக்கு அடுத்த நாள் வந்து பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம் அப்படின்னு.
அதுதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட.
அததான் இப்ப ஏன்னா நீங்க முதல்லயே அத உடைச்சிட்டீங்க. அவர் மாசி மாதம் வரைக்கும் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பீஷ்மாஷ்டமி நம்ம எப்படி கடைபிடிக்கிறது?
இப்போ அஷ்டமின்னு வந்ததுனாலேயே கிருஷ்ணபக்ஷ அஷ்டமிக்கும் சுக்லபக்ஷ அஷ்டமிக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன? ம். ஓ!
இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவா, தகப்பனார் இல்லாதவர்கள் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, தேய் தேய்பிரை அஷ்டமி இல்லையா, தேய்பிரை அஷ்டமி, தேய்பிரை சதுர்தசி, இந்த மாதிரி நாட்களில் வந்து இரவு உணவை வந்து அவர்கள் விலக்குவார்கள்.
ம். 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 ம்.
பகல் உணவுன்னு ஒரு கப் ஒரு பட்சம் இருக்குது, இரவு உணவுன்றதான பட்சம் இருக்குது.
ம்.
இது கிருஷ்ண அஷ்டமிக்கு வரக்கூடியதான ஒரு விரதம்.
Okay, okay, okay.
But வேற சுக்லபக்ஷ அஷ்டமியில ஒன்றும் பிரதானமாக சொல்லலை.
ம்.
பீஷ்மர் அவருடைய பெருமைகள் சொல்லப்படுறது.
ம்.
சுவாமி வேதாந்த தேசிகன் முதலானவர்கள் பீஷ்மர் முதலான ஞானாதிகர் அப்படின்றதாக சொல்லி பீஷ்மருக்கு ஒரு பெரிய பெருமையை கொடுக்குறார்.
ம்.
ஆனா புராணங்கள்ல அதுக்கு பிரசித்தி இருக்கே தவிர்த்து வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அனுஷ்டானம், அனுஷ்டானம்னா பிராக்டிஸ், அந்த அனுஷ்டானத்துல தனிப்பட்ட முறையில பீஷ்மாஷ்டமி
ம். ம். அப்படின்னு ஒண்ணு இல்ல. ம்.
அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் வச்சுக்கல.
ம், ம்.
ரத சப்தமிக்கே இதுதான் சிக்னிஃபிகன்ஸ், அவ்வளவுதான்.
இன்னைக்கு வந்து கோவில்கள்ல உற்சவம் நடக்கும். நம்ம சுவாமி கும்பிட்டுக்க வேண்டியது சூரியனை பிரதானமா வழிபாடு செய்யணும்.
அவ்வளவுதான் விஷயம்.
அவ்வளவுதான்.
அதுதான் அதுதான் இதான் ஒரு விஷயம்.
ஓகே, ஓகே, ஓகே.
ஆரோக்கியம் பாஸ்கராரிச்சேத்து மோட்சமிச்சேத்து ஜனார்தனாத் அப்படின்றதாக சொல்றார்.
ம்.
நமக்கு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு கேட்டா நாம அக்னி தேவனை உபாசிக்கணும்.
ம். ம்.
ஞானம் வேணும் அப்படி சொன்னா நம்ம தட்சிணாமூர்த்தியை உபாசிக்கணும். ஆரோக்கியம் வேணும்னா சூரிய தேவனை உபாசிக்கணும். அதே மாதிரி மோட்சம் வேணும்னு சொன்னா ஸ்ரீபதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை உபாசிக்கணும்.
நான்
ஒரு புராண ஸ்லோகம் ஒன்று இருக்கு.
ஓகே.
அந்த கிரமத்துல சூரியன் நமக்கு ஆயுசையும் ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு தெளிந்த ஒரு அறிவையும் நமக்கு கொடுக்கணுன்றதாக நாம் உபாசிக்கணும்.
ம்.
பீஷ்மரை நாம நினைச்சுக்கணும். Because பீஷ்மர்ன்றவர் ஞானாதிகர்னு சொல்றோம் இல்லையா?
ம். ம், ம்.
அந்த மகாபாரதத்துல ஒரு ஸ்லோகம், தஸ்மின் அஸ்தமிதே பீஷ்மே கௌரவானாம் துரந்தரே ஞானான்யல்பி பவிஷ்யந்தின்றார்.
ம். ம்.
ஐயா பீஷ்மர் தான ஞான சூரியன் அஸ்தமித்து விட்டது என்றார்.
ம்.
ஈவன் தோ it is உத்தராயண புண்ணிய காலம், சூரிய உதயம், பட் பீஷ்மர் தான ஞான சூரியன் அஸ்தமிக்கிறது.
ம்.
அப்ப உலகத்துல தர்மத்தை பேசுறவாளே கிடையாது, தர்மத்தினுடையதான விஷயங்களை நுட்பங்களை அறிந்தவர்களே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. யார்? வியாசர் சொல்றாரு இந்த வார்த்தையை, கிருஷ்ணர் சொல்றாரு இந்த வார்த்தையை. அப்படின்னா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த போல மகான்கள் இருந்து தர்மத்தை பரிபாலனம் பண்ணிருக்கா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதான் தர்மத்திற்காக சூரிய வழிபாடை நாம் முக்கிய மிக முக்கியமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
கடை. சரி.
அதனால பொங்கல் வைத்து வழிபடுவது என்பது சூரிய தேவனுக்கு படைப்பதற்காகத்தானே தவிர்த்து கிண்டி அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கோசரம் இல்லை.
ம். கிடையாது. ஓகே.
அதுவும் மூட்டாத அடுப்புல.
அ சரி. அது மேஜிக் அது. அப்படிதான். சரி. இப்போ வழக்கமா கேட்கக்கூடிய கேள்வி. அ அந்த தினத்துல நாங்க என்ன செய்யணும்?
அதாவது ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணலாம், ரொம்ப விசேஷமானது.
ம். ம்.
மா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ராமாயணத்துல ராமராவண யுத்தம் நடக்கும் பொழுது அந்த இடத்துல ராமபிரான் கொஞ்சம் சோர்ந்து போன உடனே அங்கேருந்து அவருக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை அகஸ்தியர் உபதேசம் பண்றார்.
ஆமா. ம்.
ஆதித்ய ஹிருதயம்னே பேரு.
ம்.
ரொம்ப விசேஷமான ஸ்தோத்திரம், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது, நல்ல ஆச்சரியமான அர்த்தங்கள் உடையது, சீக்கிரமாக சூரிய தேவனுடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது.
ம்.
இன்ஃபேக்ட் இந்த தடவை பாசிட்டிவாக சண்டே வந்துருது, மறுநாள் வேறு லீவு, twenty sixth January twenty sixth வேறு லீவு இருக்கு.
ம். ஆமா, ஆமா.
அதனால் ஒன்றும் சமாதானமே சொல்ல வேண்டாம்.
ம்.
கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரல ஏழு ஆவர்த்தி ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணலாம்.
ஏழு முறை.
ஏழு முறை ஈஸியாக பண்ணலாம். ஒரு முறைன்றது இருபது நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும்.
அது பா அது மியூசிக்கா ஓடும்போதே எட்டு நிமிஷம் தான் ஆகுது. எட்டு நிமிஷம் ஒன்பது
அதுதான் சொல்கிறேன், நான் நிறுத்தி சொல்கிறத பார்த்து பேசுகிறேன். நான் எனக்கு இந்த மியூசிக்கை போடுறதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ஆ. ஆ.
ஸ்தோத்திரங்களுக்கு டியூன் போடலாம், டமுக்கிட்ட பாண்டியாலோ போட்டால் நல்லா இல்லை.
ஆ.
அது எனக்கு அது யார் போட்டிருக்கா தெரியாது, நான் அதை பற்றி நான் தோஷம் சொல்லலை.
சரி, சரி. அ. தெரியாது. நல்லா இருக்கு. சொல்றேன்.
ஸ்தோத்திரங்களை நம்ம ஸ்தோத்திரங்களாக சொல்லி அதை ரசிப்போம் நம்ம.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை நாம் இசையோட ரொம்ப முக்கியம்தான்.
ம். ம்.
ஆனால் நிறைய இடத்துல அந்த வார்த்தைகளுடைய ஸ்பஷ்டம் மாறுறது.
ஓ!
இப்போ எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சுட்டா, அதனால நான் சொல்கிறேன், நல்ல விதமாக பண்ணக்கூடியவர்களை நான் என்றைக்குமே தப்பு சொல்ல.
ம். புரியுது.
பட் இது என்ன குவாலிட்டி, குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுது, குவாலிட்டி டிக்ரீஸ் ஆகிடுது.
ம். கொறஞ்சிருக்கு. ஓகே, ஓகே.
ஆனால் அன்னைக்கு நான் என்ன சொல்கிறேன், நம்முடைய நேயர்களுக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை நல்லா பாராயணம் பண்ணுங்க.
புரியுது. ம். ஓகே.
பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயங்களில் போய் பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க.
ம். ம்.
இது அவசியம் பண்ண வேண்டியது.
ம்.
நவக்கிரகங்கள் இருந்தால் நவக்கிரகத்தில் சூரியன் தேவனுக்கு ஒரு விசேஷமான ஒரு பூஜையை பண்ணுங்க.
ம். ம்.
அட எதுவுமே வேண்டாம் சார், கார்த்தால இதுக்குன்னா ப பணம் வேணுமா, பைசா வேணுமா, க்யூவில் நிற்கணுமா, டிக்கெட் போடணுமா, புக் பண்ணணுமா, தலைக்கு மேலே அப்படி நிமிர்ந்து பார்த்தா சூரிய தேவன் நமக்கு காட்சி கொடுக்க போறார்.
ம், ம். வராரே. எதுவும் இல்ல. ஆமா.
அவரை பார்த்து கையை கூப்பி மனமுருகி நமக்கு என்ன மனசுல ஒரு பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை நினைச்சுண்டு அவருக்கு அப்படியே கற்பூரத்தை காண்பித்து
ம். ம். ஆ, ஆ, ஆ. புரியுது.
அவர் அவர் அதனுடைய அந்தர்யாமியா நம்ம நினைச்சுக்கணும்.
ம்.
அதாவது தியேயசதா சவித்ர மண்டல மத்தியவர்த்தின்னு சூரியனாலேயே சூரிய நாராயணன் தான்.
ம்.
உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி ஒன்று சொல்றேன்.
ம்.
திருச்சானூர்,
ம்.
திருச்சானூர் கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ?
தாயார்.
தாயார், அந்த தாயாருடைய புஷ்கரணி இருக்கு இல்லையா, சோபோ பத்ம சரோவர்னு புஷ்கரணி இருக்கு.
ம். ம். ம்.
அந்த புஷ்கரணி கரையில சூரிய பகவான் தனி கோவில்ல சேவை சாதிக்கிறார், சூரிய ஸ்ரீனிவாசன்.
ஓ! ஓ!
அந்த புஷ்கரணிக்கு நேர் எதிர சூரியமூர்த்தியா பெருமாளன் சேவை சாதிக்கிறார்.
ம். இருந்து ஓ! சூப்பர்.
அன்னைக்கு போய் நாம அவரை சேவிச்சுட்டு நம்ம தாயாரிய சேவிச்சோம்னா அது சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேருடையதான ஒரு விசேஷம்.
ம். ம்.
என்ன சுவாமி திடீர்னு ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சா நினைச்சுக்காதீங்கோ.
<laughs> இல்ல, இல்ல. புரிஞ்சது எங்களுக்கு.
இது வந்து அந்த ரத்த சப்தமியில விசேஷம்.
சூப்பர்.
திருமலைக்கு போய் எம்பெருமான சேவிக்கிறது எல்லாத்த காட்டிலும் விசேஷம்,
ஆ அது சரி, அது சரி, அது சரி. ஓகே.
அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவ்வளவு தூரம் மலைக்கு கூட போக முடியலன்னா இங்க இருக்கிற அந்த சூரிய பகவானை வழிபடணும்.
ஆ. ஆ. ஓ! அற்புதம், அற்புதம்.
ஆமா, சூரிய நாராயணன் எம்பெருமான்.
ஓகே, ஓகே. ஓ! சிறப்பு, சிறப்பு.
அதனால எங்க நாராயணன் இருந்தாலும் அவன் சூரிய நாராயணன் தான்.
அட்டகாசம். ஓகே. அ நேயர்களே, ratha sapthami குறித்து அ சுவாமிகளினுடைய இதை முழுக்க கேட்டிருக்கோம் நம்ம.
அன்னைக்கு நாள்ல வந்து குறிப்பாக நம்ம செய்ய வேண்டியங்கிறது வந்து சூரிய வழிபாடு தான். எல்லாருமே கட்டாயம் சூரிய வழிபாடு செய்யுங்க. ஆரோக்கியத்துல நம்ம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவும் இது இருக்குது. அதனால ஆரோக்கியத்திலையும் அதுதான் பெரிய செல்வமாகவும் இன்னைக்கு இருக்குது. என்ன ஆஸ்பத்திரி போனோம் அப்படின்னா கண்ணா விண்ணான்னு செலவெழுத்து விட்டுறாங்க. அதுக்காகவே நம்ம ஆரோக்கியத்துல வந்து கவனம் செலுத்தணும். அதுக்கு நம்ம சூரிய தேவனை வழிபடணும். எல்லாருமே இந்த ரத சப்தமியை சிறப்பாக கொண்டாடி எல்லா வளமும் பெற்று வாழணும் அப்படின்னு சுவாமியை நம்ம பிரார்த்தனை பண்றோம். சுவாமி ரொம்ப நல்லா சொன்னீங்க, நன்றி.
ஃபோட்டோ ஷூட் பொங்கல் இல்லாமல் சூரிய பகவானுக்கு படைக்கக்கூடிய பொங்கலோட இந்த ரத சப்தமி எல்லாரும் கொண்டாடணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன்.
Thank you.
ஜெயகருட சுபர்ணா.
Jaya Garuda Suparna.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.